أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பினனுமாகிய இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தகீன்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும், இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார ஜும்மாவுடைய பயானுடைய தலைப்பு மன உளைச்சல் நீங்கி நிம்மதி பெறுவதற்கான வழிகள் என்ன, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அதற்கான தொடர்களை நாம் பார்ப்போம். உலகிலே கவலைகள் இல்லாத எந்த மனிதருமே இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதன் வாழ்க்கையிலே கவலைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கவலைகள் பலவிதம், ஒவ்வொருவருக்கும் ஒரு விதம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலை. தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று மாணவனுக்கு கவலை, கல்வி பயணத்தை முடித்தவனுக்கு தகுந்த வேலை கிடைக்க வேண்டும் என்ற கவலை, நல்ல வேலை கிடைத்துவிட்டால் நல்ல வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும் என்ற கவலை, செட்டில் ஆகிவிட்டால் கல்யாணம் செய்ய வேண்டுமே என்ற கவலை, கல்யாணம் செய்துவிட்டால் குழந்தை பிறக்க வேண்டுமே என்ற கவலை, குழந்தை பிறந்துவிட்டால் அதை நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும் என்ற கவலை, அதற்கு பிறகு அவர்களை படிக்க வைக்க வேண்டும், அவர்களை நல்ல மார்க் வாங்க வேண்டும், அவர்கள் நல்ல பணியிலே சேர வேண்டும், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இப்படி கவலைகள் மரணம் வரை நம்மை விடாது துரத்தி கொண்டே இருக்கும். கவலை இல்லாத மனிதர்கள் என்றும் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒன்று கவலை இருக்கும். பணம் இல்லை என்பது ஏழைகளின் கவலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லையே என்பது செல்வந்தர்களின் கவலை. அடா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போய் கவலைப்படுகிறேன் என்று நாம் இன்னொருவருக்கு சமாதானம் சொல்லுவோம். பிறகு அதே விஷயத்துக்கு நாமே கவலை கொள்வோம்.
மனித வாழ்வில் கவலை என்பது இயல்பானது. ஆனால் அந்த கவலை மிகைத்து மன உளைச்சல் மன அழுத்தமாக மாறிவிடக்கூடாது. அவ்வாறு மாறிவிட்டால் மனிதன் நிலைமை தடுமாறி தவறான முடிவை கையில் எடுக்க ஆரம்பித்து விடுவான். வாழ்க்கை தவறான பாதையிலே பயணிக்க தொடங்கும். முக்கியமான நேரங்களில் முடிவுகளை எடுக்க முடியாமல் அவன் தடுமாறுவான். அப்போ மன அழுத்தத்தினுடைய பாதிப்புகள், மன அழுத்தத்தை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் தொடர் மன அழுத்தத்தால் பல உடல்நல பிரச்சனைகள் உருவாகும். செரிமான கோளாறுகள் முதல் இதய நோய், பக்கவாதம் என பல்வேறு நோய்களுக்கு மன அழுத்தத்திற்கு நேரடி தொடர்பு உள்ளது என்கிறார் கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தின் பேராசிரியர் மருத்துவர் பூரணா சந்திரிகா. மற்றும் இது குற்ற உணர்வுக்கு வழிவகுக்கும். ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட இதற்கு காரணம் நான் தான் என தன்மீதே பழியை போட்டுக் கொள்வார்கள். இறுதியிலே தற்கொலை எண்ணங்கள் உருவாகத் தொடங்கும். தற்கொலை செய்து கொள்பவர்கள் ஒரே நாளில் அந்த முடிவை எடுப்பதில்லை. பல நாட்கள் அவர்கள் மன அழுத்தத்தால் அவதிப்பட்டிருப்பார்கள். ஆனால் அதை யாரிடம் சொல்லாமல் அல்லது சொல்ல யாரும் இல்லாமல் அந்த முடிவை எடுத்திருப்பார்கள். இந்தியன் ஜெர்னல் ஆஃப் செக்ரியாட்ரி என்னும் மருத்துவ இதழ் மனநல பிரச்சனைகள் குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என ஆய்வு நடத்தியது. அதிலே பதிலளித்தவர்களின் 47% பேர் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வன்முறையாளர்களாக இருப்பார்கள் என நம்புகின்றனர். மேலும் 60% பேர் மனநோயை தனிப்பட்ட பலவீனத்தின் அறிகுறியாக கருதுகின்றனர். இந்தியாவில் இளைஞர்களிடையே மனநல பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன என ஆய்வுகள் கூறுகின்றன. துக்கம், கவலை, பசி, இரவு கண்விழிப்பு இவை நான்கும் உடலை சிதைத்துவிடும் என்று இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள். வாழ்க்கையிலே கவலை இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையே கவலையாகிவிட்டால் அந்த கவலையே மனிதனை அழித்துவிடும், அவனை இல்லாமல் ஆக்கிவிடும். உலகில் ஒரு வருடத்திற்கு சுமார் 8 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்வதாக உலக சுகாதார மையம் தெரிவிக்கிறது. சமயங்களில் பெரிய மன அழுத்தம் வன்முறை செயல் செய்வதை தூண்டும். 2 தினங்களுக்கு முன்பு ஆம்பூர் பகுதியிலே ஒரு இஸ்லாமிய பெண் அவளது 3 மாத குழந்தையை கொன்ற செய்தி ஊடகங்களிலே வந்தது. காரணம் கேட்டபோது 3 குழந்தைகளை வளர்க்க முடியவில்லை, தூங்குவதற்கு கூட நேரம் கிடைப்பதில்லை, அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலால் தான் என் குழந்தையை கொன்றேன் என்று கூறினார். இரக்கத்திற்கு உதாரணமாக சொல்லப்படுகின்ற ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கொல்வதற்கு மனம் அழுத்தம் காரணமாகிவிடுகிறது என்கிற போது அதன் ஆபத்தையும் அபாயத்தையும் நம்மால் புரிய முடிகிறது. அதுபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் என்ற ஊரிலே சாயிதா பேகம் என்ற பெண்மணி SIR பணிச்சுமையால் மன அழுத்தத்திற்குள்ளாகி தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்ட செய்தியையும் ஊடகங்களினால் பார்க்க முடிந்தது. சிந்திக்க விடாமல் தடுக்கும் இந்த மன அழுத்த நோய் வீடுகளிலே எலி தொல்லை அதிகமாகிவிட்டால் என்ன செய்கிறோம்? எலிபொறியை வைத்து அதை பிடிப்போம். மரக்கட்டையால் செய்யப்பட்ட அந்த பொறியில் மாட்டிக்கொண்ட எலி வெளியே வர முடியாமல் தவிக்கும். ஆனால் உளவியல் ஆய்வின்படி எலி தன் கூர்மையான பற்களை வைத்து சிமெண்ட் மூலம் கட்டப்பட்ட சுவரை கூட குடைந்துவிடும். ஆனால் எலிக்கு உண்டு, சுவரை கூட குடைந்துவிடும் ஆற்றல் எலிக்கு உண்டு. எனவே சாதாரணமாக மரக்கட்டையை கொறிந்து அதிலே இருந்து தப்பிப்பதற்கு அது சாதாரண விஷயம் அல்ல. பொறியிலே மாட்டிக்கொண்டு விட்டோமே, இதற்கு பிறகு நமக்கு அழிவுதான் என்ற கவலையும் அதனால் ஏற்படும் மன அழுத்தத்தையும் எலியை மேற்கொண்டு சிந்திக்க விடாமல் தடுக்கிறது. முயற்சி செய்ய விடாமல் அந்த கவலை தடைகளாக வந்து விடுகிறது. இறுதியிலே உயிரை விடுகிறது. எனவே எலி மாட்டிக்கொண்டதை போல் பொறியில அல்ல, எலி மாட்டிக்கொண்டதை போன்று பொறியில் அல்ல, கவலையில் தான். பெரும் பெரும் சாணக்கியர்களையும் இந்த கவலை விட்டு வைக்கவில்லை. மாவீரன் நெப்போலியன் உலகம் கண்டு உயர்ந்த ஒரு பேரரசன் எதிர்காலத்திலே சிறைபிடிக்கப்பட்டு தனித்தீவில் சிறையில் அடைக்கப்பட்டான். அங்கே வேலை செய்த பணியாளன் ஒருவன் அரசனுக்கு தனிமையிலே வேதனை தெரியாமல் இருக்க சதுரங்க விளையாட்டு பெட்டியை நெப்போலியனுக்கு கொடுத்தான். அதனை வாங்கி நெப்போலியன் சிறைப்பட்ட அந்த கவலை மூலையிலே தூக்கி எறிந்து விட்டான். கவலையின் உச்சக்கட்டத்திற்கு சென்றுவிட்ட நெப்போலியன் அந்த சிறையிலேயே உயிரை விட்டான். சதுரங்க பெட்டியை கொடுத்த அந்த பணியாளர் மிகுந்த கவலையோடு அதனை நெப்போலியன் அறையிலே இருந்து எடுத்தார். அந்த சதுரங்க விளையாட்டு பெட்டியின் பின்புறம் அந்த சிறையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை வைத்து நெப்போலியனுக்கு கொடுத்திருந்தனர். ஆனால் ஒரு முறை கூட இதை முழுவதும் எப்பொழுதும் உற்று பார்க்கவில்லையே என்று வேதனைப்பட்டார். இதே நிலைதான் நமக்கும் கவலையும் மன உளைச்சலும் அதிகமாகி சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறி சரியான வழி அருகில் இருந்தும் சரியான வழி அருகிலே இருந்தும் அதனை பெற்றுக்கொள்ள முடியாமல் கவலையுடனே காலத்தை கழித்து விடுகிறோம். ஒரு கட்டத்தில் குரங்குகள் பல கூட்டமாக இருந்தன. அவற்றின் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கும் அவற்றின் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கும் இருந்தது. ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு தரையிலே ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பை விளையாட்டாக கையிலே பிடித்து கொண்டது. அது பெரிய நச்சு பாம்பு. பிடிபட்ட பாம்பு குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. எந்த குரங்கும் அதனை காப்பாற்ற முன்வரவில்லை. இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கடித்தால் உடனே மரணம்தான், உன் கையை எடுத்ததுமே அது உன்னை கொத்திவிடும் என மற்ற குரங்குகள் சுற்றி அந்த குரங்கிற்கு அச்சத்தை ஏற்படுத்தின. அந்த குட்டி குரங்கு பாம்பை பிடித்தபடியே இருந்தது. அவ்வழியாக சென்ற ஒரு பெரியவர் இதை கண்டார். அந்த குரங்கின் அருகிலே வந்து அதன் கையிலே இருந்த அந்த பாம்பை எடுக்க முயன்றார். அந்த பாம்பை விட மறுத்தது. பின்பு ஒரு வழியாக அந்த பாம்பை பிடுங்கி தூர எறிந்தார். அந்த பாம்பு செத்து வெகு நேரம் ஆகியிருந்தது. பயத்தினாலும் கவலையினாலும் அந்த குரங்குக்கு அது கூட தெரியாமல் போய்விட்டது. இன்று பலரும் இப்படித்தான் மனக்கவலை என்ற செத்த பாம்பை பிடித்து வைத்து கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். கிடைக்காமல் போன ஒன்றிற்காக கவலைப்படக்கூடாது. நாம் எதிர்பார்த்த விஷயம் நடக்கவில்லை என்பதற்காக வருத்தப்படக்கூடாது. அந்த வருத்தமும் கவலையும் நாளடைவிலே மன அழுத்தத்தை மாறி பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. எது நமக்கு கிடைத்ததோ அதற்கு நம்மை, அது எது நமக்கு கிடைத்ததோ அது நமக்கு நன்மையானது. எது நமக்கு கிடைக்காமல் போனதோ அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அல்லாஹ் அதனை தடுத்து அதனை ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாத்து விட்டான் என்ற உணர வேண்டும். இந்த உணர்வு தான் கவலையிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இன்னா ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா. நபியே, ஹுதைபியாவின் சமாதான உடன்படிக்கையின் மூலம் நிச்சயமாக நாம் உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவானதொரு வெற்றியை தந்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஹிஜ்ரி 6ஆம் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1004 சஹாபாக்களை அழைத்து கொண்டு உம்ரா செய்வதற்காக மக்காவை நோக்கி கிளம்பினார்கள். அங்கே மக்காவாசிகள் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அங்கே ஹுதைபியா என்ற இடத்திலே உடன்படிக்கை கையெழுத்தானது. அப்போது இறங்கிய வசனம்தான் இது. உம்ரா செய்ய விடாமல் தடுக்கப்பட்டும் அந்த ஒப்பந்தத்திலே ஏமாற்றம் அளிக்கும் விஷயங்கள் இடம்பெற்றிருந்தும் நபித்தோழர்களுக்கு பெரும் கவலை ஏற்படுத்தியது. அதனால் அதில் அல்லாஹ் மிகப்பெரிய நன்மை வைத்திருந்தான். இந்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்பு முஸ்லிம்களுக்கும் குறைஷிகளுக்கும் இடையே போர்மையான சூழ்நிலையிலே நிலவி வந்தது. இரு பிரிவினருக்கும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வோம் சந்தர்ப்பமோ வாய்ப்போ அறவே இல்லாத நிலை இருந்தது. இந்த சமாதான உடன்படிக்கை இத்தகைய சூழ்நிலை முடிவு கட்டி விட்டது. இப்பொழுது முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் ஒருவருக்கொருவர் சந்திக்க தொடங்கினார்கள். அவர்களுக்கிடையே குடும்ப ஒற்றும் அதாவது வர்த்தக தொடர்பும் ஏற்பட ஆரம்பித்தது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நாம் கவலைப்படுவதனால் எதுவும் ஆவது கிடையாது. ஆனால் அதே நேரத்திலே அதை யாரிடத்திலாவது சொல்ல வேண்டும். மனிதர்களிடத்திலே சொல்லி ஒன்றுக்கும் ஆகும். இன்னைக்கு நமக்கு நண்பர்களாக நம்முடைய விஷயத்தை, நம்முடைய காரியங்களை நம்மிடத்திலே கேட்பார்கள். இதே நாளை அவர்கள் பகைவராகிவிட்டார்கள், நம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது மனிதனுடைய இயல்பு, மாற்ற முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகளை, துக்கங்களை, நோய்களை, கடன்களை மற்றும் இன்னல் பிற அனைத்து விஷயங்களையும் நீக்க நீ போதுமானவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ பிரார்த்திக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எல்லா மனிதர்களுடைய பிரார்த்தனையிலும் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவன் செவிமடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்வார்கள். அதுபோல நமக்கென்று அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய வாய்ப்பு தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகையிலும் சஜிதாவுடைய அந்த தஸ்பீ ஓதியதற்கு பின்னால் நமக்கு எதுவெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கேட்டோமே அது கிடைக்கவில்லையே என்று இருந்தாலும் அதுவும் நம்மை நன்மையை நாடித்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கவலையற்றவர்களாக, எதை பற்றி சிந்திக்காதவர்களா, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான், நமக்கு எல்லா விதத்திலும் போதுமானவன் என்ற ஒரு அதாவது ஈமானோடு இருப்போம் என்று சொன்னால் கண்டிப்பாக எத்தகைய கவலையும் எத்தகைய துன்பங்களையும் துடைத்தெறிக்க முடியும் என்ற இந்த நல்ல நேரத்தில் உங்களிடத்திலே பதிவு செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.